ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து ஒரு கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். சூப்பரான கொழுக்கட்டை. எப்போவும் நம்ம வந்து குழம்புங்க, சிக்கன் வறுக்கிறது, குழம்பு, மட்டனு, மீனுன்னு பார்த்தோம். இன்றைக்கி சரி எல்லாருக்கும் ஸ்வீட்டும் செஞ்சு காட்டுவோம். எங்கள் ஊர் திருநெல்வேலி ஸ்பெஷல் ரொம்ப அந்த ஓலை கொழுக்கட்டை, உங்களுக்கு பனை ஓலையில் வச்சு செய்கிற கொழுக்கட்டை ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த கொழுக்கட்டை செய்ய போகிறோம். எங்கள் ஊர் அசனத்துலலாம் கண்டிப்பாக அதை எல்லோரும் விற்பாங்க. இப்போ கூட எங்கள் ஊர்லலாம் அந்த திருமுறை ஊரில் கூட கண்டிப்பாக அந்த கொழுக்கட்டைலாம் இருந்துச்சு. உங்களுக்கு யாருக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. அந்த கொழுக்கட்டைலாம் நானும் அதை செய்யலாம் தான் இப்போ உங்களுக்கு போட்டிருக்கேன். வேறு அதுக்கு ஒரு டம்ளர் ஃபுல்லாக நம்ம இப்போ மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி கழுவிடுங்க. கழுவிட்டு நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு நம்ம வந்து புட்டுக்கு நம்ம அதிரசத்துக்கெலாம் அரைப்போம்ல, ஒரு ஈரப்பதத்தோடு நம்ம காய வச்சுட்டு ஒட்டக்கூடாது. கையில் இப்படி எடுத்தால் ஒட்டக்கூடாது. அதேமாதிரி அந்த அளவு எடுத்துகிட்டு மிக்சியில் அரைச்சிப்போம். ஏன்னா இது உங்களுக்கு கொஞ்சம் தான், நீங்கள் நிறையானா மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் தான், அதை அதை நம்ம அப்படியே அரைச்சிப்போம். ரொம்ப சுவையாக இருக்கும். கருப்பட்டியில் தான் செய்யலாம். கருப்பட்டி, சர்க்கரை, வெல்லம் எதில் வேணாலும் செய்யலாம். நம்ம இன்றைக்கி வெள்ளை கருப்பட்டி எங்கள் ஊர் ஸ்பெஷல் கருப்பட்டிலே தான் செய்ய போகிறோம். செஞ்சுட்டு உங்களுக்கு சர்க்கரையும் வேணாலும் செஞ்சு காட்டுறேன். ஏன்னா ஊற்றி தான் ஊற வைக்க போகிறேன். நல்லா நல்லா ஒரு அஞ்சு வாட்டி கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். அது பாருங்க, அரிசி வந்து ரொம்ப நல்லா நைஸ் அரிசியாக இருக்குது பாருங்கள். எனக்கு மாவு அரிசியில் எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். பிரியாணி அரிசி மாதிரி இருக்கு பாருங்கள். ஆனால் இது ரேஷன் அரிசி தான், கடையில் வாங்கலை. நம்ம ரேஷன் அரிசிலே ரேஷன்லேயே இவ்வளோ நைஸாகவும் இருக்காது. நம்ம அரிசியை நல்லா ஊற வச்சு இதை காய வச்சுட்டோம். காஞ்சிருச்சு நல்லா. ஒரு இந்த புடவையில் ரேஷன் புடவை தான் காய வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இப்படி இப்படி போட்டால் நம்ம கையில் ஒட்டக்கூடாது, சுத்தமாக க்ளீனாக அழகாகிடணும். இப்போ நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு நம்ம கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிடுவோம். அவ்வளோதான். இதான் இது பாருங்கள், அப் இந்த அளவு தான் இருக்கணும் காஞ்சது. ஒரு கட் இந்த அளவு இருக்கணும் நம்ம மாவு அரைச்சது. நைஸு ஈரம் நம்ம கொஞ்சம் அப்படி கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததில்ல அரிசி, அது சூப்பராக அரைப்பட்டுரும் உங்களுக்கு. மிக்சியில் ரெண்டு வாட்டியாக போட்டு அரைச்சிப்போம். சரிங்களா? வந்து இதில் வந்து கொஞ்சோண்டு சர்க்கரைக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருவோம். நம்ம ச சர்க்கரை போட்டு எப்படி செய்யறது உங்களுக்கு காட்டினாலும் சும்மா ஒன்றே போல செய்யறதுக்கு எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாம் நம்ம கருப்பட்டி உங்களுக்கு கருப்பட்டியில் செய்யறதுக்காக இந்த ரெண்டாமாக பிரிச்சுக்கிட்டேன் நான் உங்களுக்கு. நம்ம இந்த ஒரு கப்புக்கு தான் அரிசி அளந்துருக்கோம். அப்போ வந்து வெல்லம் வந்து ஒரு நம்ம கருப்பட்டி வந்து ஒரு முக்கால் போட்டுக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க கருப்பட்டி. அதை நுணுக்கி லைட்டாக சூடு பண்ணி கா தண்ணியாக காய்ச்சி அதில் ஊற்றினா போதும். அதை பாருங்க, உப்பு நல்லா கருப்பட்டி, ஊர் கருப்பட்டி தான் என்ன சூப்பராக எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் கருப்பட்டி. இப்படி தான் இருக்கணும் கருப்பட்டி. எப்படி இருக்குது பாருங்கள் கருப்பட்டி. அடுத்து அதுக்கு என்னென்ன தேவைகளும் பார்த்துருவோம்.
நம்ம வந்து ரெண்டு விதமாக செய்ய போகிறோம். ஒரு வெள்ளை சர்க்கரை போட்டும் பண்ண போகிறேன். அதுக்காக நான் ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேங்காய் ஒரு கப்பு, உங்களுக்கு சர்க்கரைக்கும் சரி கருப்பட்டிக்கும் சரி, ரெண்டும் நல்லா வறுக்கணும். வறுக்க வறுத்து நல்லா மணம் வந்தால் தான் சுவை கெட்டும் போகாது. ஒரு வாரம் நாளும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இந்த கொழுக்கட்டை திருப்பி சூடு பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டா. ஒரே ஒரு இது சிறு ப பைத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போல் எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டுத்துக்கும் சேர்த்து. ப சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க, பைத்தம்பருப்புன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எள், கருப்பு எள்ளும் வெள்ளை எள்ளும் கலந்து சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சுக்கும் ஏலக்காவும் நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். அது நல்லா வாசனைக்கு நல்லா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது அவ்வளோதான் அதுக்கு தேவை. நம்ம இதெல்லாம் இப்போ வறுக்கணும். சுக்கையும் வறுக்கணும், பைத்தம்பருப்பையும் வறுக்கணும், நம்ம எள்ளையும் வறுக்கணும். இப்போ எல்லாத்தையுமே தனியாக வறுத்து வறுத்து வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே கருப்பட்டியும் நுணுக்கி கொஞ்சம் லைட்டாக தண்ணி மாதிரி பாக்க வச்சிடணும். சர்க்கரைக்கு வந்து அப்படியே போட்டுடலாம். இல்லைனாலும் நீங்கள் சர்க்கரை தண்ணி மட்டும் தண்ணியை கொதிச்சு சர்க்கரையை லைட்டாக போட்டு அப்படியே அதே கலரிட வேண்டியதான். உங்களுக்கு இப்போ பார்த்துருவோம். அப்புறம் அதுக்கு தேவையானது மெயின் ஒன்று என்னென்னு பார்ப்போம். அதுக்கு தேவையானது மெயின் பனை ஓலை தான். இதை பாருங்க, பனை ஓலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அது இப்படி தான் இருக்கும். அப்படியே பெரிய இந்த பாருங்க, அப்படியே முழுசாக வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இந்த பனை ஓலையில் செஞ்சால் தான் சுவையும் டேஸ்ட் இருக்கும். நாங்கள் ஊருக்கு போயிருக்கும்போது அப்படியே எடுத்துகிட்டு வந்தேனே. எப்போ நாங்கள் நொங்குலாம் வாங்குவோம். அந்த அண்ணன்ட்ட அந்த அண்ணன்ட்ட சொ சொன்ன இது ஒன்று கொடுங்க அண்ணனே, தாராளமாக நிறையாவே எடுத்துகிட்டு போங்கம்மா, நாங்கள் கொழுக்கட்டை செய்யணும். அதுக்கு அந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அவங்களும் சொல்லி காட்டினாங்க எப்படி செய்யணும்னு. நமக்கு வேறு விதமாக நாங்கள் செய்வோம் எங்கள் ஊரில், அவங்க ஒரு விதம் சொல்லி காட்டினாங்க. அதையும் காட்டிடுறேன் பாருங்க. அவங்க வந்து இப்படி நல்லா கிழிச்சிக்கிட்டு அந்த இப்படி ரெண்டு இப்படி வச்சுட்டு இங்கே மாவு வச்சிட சொல்லிட்டாங்க. உள்ளே வச்சுட்டு இந்த பக்கமும் மடிச்சிருங்கம்மா, இந்த பக்கமும் மடிச்சுட்டு இப்படி கட்டிடுங்க. கட்டிட்டிங்கன்னா முடிச்சு போட்டு இப்படி முடிச்சு போட்டு வச்சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் எங்கள் ஊரில் வேறு மாதிரி செய்வோம், அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அவங்க சொன்னதே நம்ம செய்யணும்ல கண்டிப்பாக. அதனால பாருங்க இப்படி தான் செஞ்சு காட்டினாங்க. அவங்களுதும் வேறு மாதிரி இருந்துச்சு. எங்களுது வந்து நாங்கள் ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் இப்படி ஒன்றா வச்சு செய்வோம். அதையும் நம்ம இப்போ கட் பண்ணி எல்லாம் பார்த்துடலாம். அதுக்குள்ளே எல்லாத்தையும் வறுத்துருவோம். ஃபஸ்ட்டு எள்ளை வறுத்துருவோம். எல்லாமே சும்மா அப்படியே லைட்டாக வறுக்கணும். ஏன்னா நமக்கு வயிறு கீறு வலிக்கக்கூடாது, வேறு ஒன்றும் இல்லை, அந்த சுவைக்காக தான் எள். இந்த பாருங்கள் வறுபட்டுடுச்சு, எல்லாம் பொடியுது. இந்த சூட்லேயே அது வெடிச்சிடும், போதும். இதுக்கு மேலாம் கருகிடும். அடுத்தது பைத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊரில் ஒரு மாதிரி சொல்லுவோம். நல்லா செவந்து கலர் மணம் வர்ற மாதிரி வரைக்கும் வறுக்கணும். மணமும் வந்துடுச்சு, இந்த கலரும் மாறுது. உங்களுக்கு போதும், இந்த அளவு போதும். இது பாருங்கள், இந்த அளவு போதும். எடுத்து கொட்டி வச்சிருவோம். அடுத்தது தேங்காய். ரெண்டு தேங்காய் ஒன்றா எடுத்துக்கலாம், நம்ம அப்புறமேட்டு பிரிச்சுக்கலாம்.
நல்லா அதுவும் மணம் வர அளவு வறுக்கணும். தேங்காய்க்கு ஒரு ஸ்பூன் நம்ம நெய் ஊற்றுவோம். அப்போ தான் அந்த நம்ம கொழுக்கட்டையில் அந்த நெய் வாசனை சூப்பராக இருக்கும். நெய் இது ஒரு சும்மா கொஞ்சோண்டு நெய் தான், ஒரே ஒரு ஸ்பூன். அந்த கொழுக்கட்டைக்கு அவ்வளோ மணமும் இருக்கும், அந்த கொழுக்கட்டையும் ஷைனிங் அப்படி இருக்கும் அந்த நெய்யினால. இதெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் தான், வேற ஒன்றும் இல்லை. எல்லாருமே நீங்கள் சூப்பராக செஞ்சிடலாம் வீட்டில். மணம் அப்படி வரும் பாருங்கள் நெய்யில் வறுத்தோன்னே. நல்லா கலர் பொன்னிறமாக வர்ற மாதிரி இருக்கணும். அப்போ தான் கெட்டு போகாத நம்ம வச்சு சாப்பிட்லாம். இப்போயே வாசனை சூப்பராக இருக்குது. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லை ஷேர் பண்ணுங்கள். சிம்பா நியூ சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க கண்டிப்பாக பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இங்கே கலர் நல்லா கலர் மாறிடுச்சு, வாசனையும் சூப்பராக வந்துச்சு. நல்லா திருவி இருக்கணும், பூ போல் இருக்கணும், சின்ன சின்னதாக இருக்கணும். அப்போ தான் அது சூப்பர். இது போதும், அப்படியே நம்ம எடுத்து வச்சுருவோம் உங்களுக்கு. அடுத்தது கருப்பட்டி நுணுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு நமக்கு அதுக்கு தேவையான கருப்பட்டி நுணுக்கி வச்சுருக்கேன். இப்படி வச்சுட்டு ஒரே ஒரு சும்மா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடுவோம். ஏன்னா உங்களுக்கு வந்து மண் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அரிச்சிருங்க. எனக்கு இதில் மண் கிடையாது, அதனால தைரியமாக நான் ஊற்றுறது. இவ்வளோ தான் போதும். அதே அப்படியே கலரி உங்களுக்கு கம்பி பதம் அதெல்லாம் கிடையாது. அப்படியே சூடாகணுன்னா நம்ம அதில் ஊற்றி கலர போகிறோம் கொழுக்கட்டையில். அது சிம்லேயே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஓலையை கட் பண்ணிடுவோம். இப்போ ஓலையை கட் பண்ணிடுவோம். எங்கள் ஊரில் திரு அர்ப்பின் பண்டிகை அப்படி ஊரில் வரும், கோயில் கொடை அதெல்லாம் வரும், கோயில் திருவிழா எல்லாம் வரும், ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அந்த ஓலை கொழுக்கட்டை எல்லாம் செய்வாங்க. இதை நம்ம இப்படி கட் பண்ணிக்கணும். உங்களுக்கு ஒன்று ஒன்றா கிழிச்சிக்கலாம். நீங்கள் இதை பாருங்கள், சைஸு போதும் நமக்கு. உங்களுக்கு எந்த நீட்டுக்கு வேணுமோ அந்த நீட்டுக்கு. அப்புறம் அதே இதிலே வச்சு இப்படி கட் பண்ணிக்கலாம். நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, அதை பாருங்கள், இப்படி இது உள்ள மாவை வச்சு ஃபுல்லாக அடைச்சிட்டு திருப்பி இதை அப்படியே மேலே வச்சு இப்படி கட்டிடுவோம். எங்கள் ஊர்லலாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுலாம் அப்படி தான். இவங்க வந்து வேறு மெத்தட் சொன்னாங்க. சரி, இதெல்லாம் கட் பண்ணி வச்சிடும். இப்படி ஒன்று ஒன்றா நம்ம இந்த இதோடைய மீதியெல்லாம் இருக்கிறத அப்படியே வச்சுக்க வேண்டியதான். எதுக்குன்னா நம்ம அந்த இட்லி பானையில் வேக வைக்கிறோம்ல, அதுலேயே போட்டுடணும். அந்த மணம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் வேக வைக்கும்போது. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி வந்தோன்னே ஆஃப் பண்ணிட வேண்டியது, அவ்வளோதான். லைட்டாக முறை குடிச்சு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஓலைகளையும் கிழிச்சிக்கிட்டேன்னா இதில் தான் நம்ம கட்ட போகிறோம். மீதி இருக்கிறதுல இதை அப்படி கிழிச்சாச்சு கட்டுறதுக்காக இதுலேயே உங்களுக்கு. அதுமாதிரி இந்துக்கள்ஸ் வந்து கா கார்த்திகை தீபத்துக்கு சூப்பராக இப்படி தான் கொழுக்கட்டை செய்வாங்க அவங்க. உங்களுக்கு அதையும் சொல்லிடுறேன். எங்கள் ஊரில் வந்து கிறிஸ்டின்ஸ் வந்து இப்படி செய்வோம். நம்ம அற்பின் பண்டிகை, திருவிழா, ஊர் திருவிழா, அசனம், அதுக்கெலாம் இப்படி செய்வோம். அவங்க வந்து கார்த்திகை தீபம், ஹிந்துக்கள்ஸ் வந்து கார்த்திகை தீபத்துக்கு செய்வாங்க இதெல்லாம். இப்போ நம்ம வந்து நம்ம மாவு கலரிட்டு நம்ம எப்படி வச்சுருவோம் உள்ளே எல்லாத்தையும். இது வந்து நம்ம கருப்பட்டிக்கு வச்சுக்கலாம். உங்களுக்கு இது வந்து சும்மா உங்களுக்கு சர்க்கரையிலையும் காட்டுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். சர்க்கரையில் காட்டுறதுக்கு இதுலேயே நீங்கள் போட்டுருங்க சர்க்கரையை. ஒரு உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ. நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன், ஏன்னா இனிப்பு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெந்நீர் ஊற்றிக்கலாம் இதுக்கு. இப்போ அப்படியே இதில் கொஞ்சம் தேங்காய் பூ, அதில் கொஞ்சம் தேங்காய் பூ. ஏன்னா இதில் நிறையா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் நிறையா போட்டாச்சு. அப்புறம் எள், இதுக்கு கொஞ்சம், இதுக்கு கொஞ்சம், பய பயத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு இதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம், ஏலக்காய் சுக்கு கலந்து. அதுதான் சுவை, மனம் எல்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ வேணால் போடலாம் நீங்கள். அவ்வளோ இது எல்லாம் போட்டாச்சு. இந்த பிளேட் எடுத்துருவோம். அப்பா செய்யறதுக்கு முன்னாடியே வாசனை தூக்குதுங்க. இப்போ வந்து நம்ம இந்த கருப்பட்டியை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றுவோம். சூடாக இருக்கும், கையில் யாரும் ஊற்றிடாதீங்க, மெதுவாக. உங்களுக்கு வேணும்னா ஊற்றிக்கலாம் கருப்பட்டி. ஏன்னா போதுன்னா நம்ம நிறுத்திடணும், அதுக்காக தான் கொஞ்சமாக ஊற்றுறது. இனிப்பு எப்பவும் போல் போட்டாச்சு திக்கா. நமக்கு ஊற்றியாச்சு. சூடாக இருக்குது. நம்ம ஆறணுன்னா கூட கையில் பிசைஞ்சிக்கலாம் உங்களுக்கு. இப்போ சூடாக இருக்கும், நம்ம பிசைய முடியாது உங்களுக்கு. மாவு இந்த வந்துருச்சு பாருங்கள், பக்குவம் கரெக்டான பக்குவம். அவ்வளோதான், சூப்பராக வந்துருச்சு உங்களுக்கு. தெரியாதவங்களும் கிறிஸ்டின்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரியும். இந்துக்களுக்கு இந்த கொழுக்கட்டை நம்ம சென்னையில் தெரியலன்னா கொஞ்சம் பார்த்து நீங்கள் கத் இதே மாதிரியே செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குதுப்பாங்க. இப்போ இனிப்பு பார்த்துடலாம். ஆ இனிப்பு சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஊற்றி, ஏன்னா இருக்கும், ஊற்றிட்டு அப்படியே வச்சுருவோம். ஏன்னா நம்ம அடுத்தது சர்க்கரையை க செய்யணும்ல, இதை அப்படியே வச்சுருவோம். அவ்வளோதான். பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம அந்த ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றினா எப்படி ஷைனிங் பாருங்கள். அந்த மனமும் அப்படி இருக்கும். ஹெல்த்து வேறு, நம்ம பெரியவங்க குழந்தைங்கெல்லாம் சாப்பிடும்போது. ஓகே, இதை அப்படியே வச்சுட்டு அடுத்தது இதில் சர்க்கரை சர்க்கரை போட்டாச்சு. நம்ம எல்லாத்தையும் கலந்துருவோம் ஒரு வாட்டி. வெண்ணி கொதி வெண்ணி உங்களுக்கு.
அவ்வளோதான். இப்போ நம்ம இதே மாதிரி அதே மாதிரியே சேம் அந்த மெத்தேடு தான் அப்படியே நம்ம பிசைஞ்சிட வேண்டியதான் உங்களுக்கு. இந்த பாருங்க, நமக்கு இப்போ நல்லா இதே மாதிரியே பிசைஞ்சாச்சு. அவ்வளோதான். வெந்நி ஊற்றி சர்க்கரையும் வச்சு இனிப்பும் பார்த்தா டேஸ்ட் இனிப்பும் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம இதிலேயே உங்களுக்கு பிசை இதெல்லாம் கரெக்டாக லேட் ஆயிடுச்சுன்னா என்னப்பா இவங்க இவ்வளோ நேரம் வீடியோ பெருசாக போடுறாங்கன்னு யாரும் சொல்லிடக்கூடாதுல்ல. ஆனால் இதில் வேலைப்பாடுகள் நிறையா இருக்குது, சுவையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் உங்களுக்கு செஞ்சு காட்டினேன் காட்டினேன் வேறு ஒன்றும் இல்லை. நம்ம இந்த பிட்டெல்லாம் தூக்கி அதில் போட போகிறோம். இப்போ நம்ம இதை எப்படி வைக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம் கொழுக்கட்டையில். இந்த பாருங்க, கொழுக்கட்டையில் மெ நல்லா மெலிசாக இப்படி தட்டிடணும் உள்ள எல்லா பக்கமும். நம்ம கையிலே நீங்கள் செஞ்சிட்டாலே போதும், அழகாகிடும். அப்புறம் இப்படி நீங்கள் அமுக்கிட்டா கொஞ்சம் மெலிசாக தட்டிட்டு அழகாக எல்லாம் இப்படி வந்துடும். அவ்வளோதான். நமக்கு தேவை இருக்கிறத மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாம் அப்படியே எடுத்துடலாம். அதாவது இதை பாருங்கள், அப்படியே வெந்து வெந்துடணும் உங்களுக்கு. நல்லா இப்படி சமம் படுத்தி இப்படி எல்லாம் வச்சுருங்க அழகாக சூப்பராக. இதுக்குள்ளே அடங்கிடணும் உங்களுக்கு கொழுக்கட்டை. ரொம்ப தடியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, அதுக்காக தான். மீதி இருந்தால் இப்படி கட் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம், அவ்வளோதான். உங்களுக்கு அந்த அளவுக்கு மட்டும் போதும். சமப்படுத்திட்டு இப்படி வச்சுட்டு இந்த இன்னொன்று இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து இப்படி ஓப்பன் பண்ணி இதில் வச்சுருங்க. வச்சுட்டு இந்த கயிறு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம பனை ஓலை கயிறு தான். இப்படி எடுத்து இப்படி சுற்றி ஒரு முடிச்சு முடிச்சு போட்டிங்கன்னா அது பாட்டுக்கு அவுறாது. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்களா கொழுக்கட்டை ரெடி. இனிமேல் நம்ம அப்படியே இட்லி பானையில் இந்த உங்களுக்கு அதையும் கட்டு ஒன்று ஒன்றா எல்லாம் செஞ்சிடறேன். இட்லி பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், பெரிய பானை இட்லி பானை. இந்த தேவையில்லாததெல்லாம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த தண்ணிக்குள்ளே போட்டுருவோம். இதெல்லாம் தண்ணிக்குள்ளே போட்டுட்டா அந்த வேகும் போது அந்த மணம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பாருங்க, இது எல்லாம் போட்டாச்சு தண்ணிக்குள்ளே அப்படியே வச்சிருவோம். இப்போ எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவோம். இது வந்து அந்த ஓலை வாங்கினால நுங்கு அண்ணன், அந்த அண்ணன் சொல்லி கொடுத்தது. இப்படி வச்சுட்டு, ஏன்னா அவங்க செஞ்சது நம்ம ஒன்று செய்யணும்ல, ஆசையாக எல்லாம் கொடுத்து விட்டாங்க நமக்கு. இந்தாங்கம்மா இப்படி செய்யுங்கம்மா, எங்கள் ஊரில் இப்படி செய்வோன்னு. அவங்க ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்களே, அவங்க நம்ம குற்றாலத்து பக்கத்தில் அவங்க அந்த அண்ணன். அவ்வளோதான். இப்படி முடிச்சு போட்டுருவோம். இனிமேல் எல்லாத்தையும் இப்படி செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம எல்லா ஓலையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. மீதி ரெண்டு சும்மா மாவு இருக்கிறதுக்கு இந்த இப்படி பிடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணி விடு. இப்படி உருட்டை பண்ணி நல்லா இப்படி அமுக்குனிங்கன்னா இந்த பாருங்க, உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். பிஸ்னஸ் பிள்ளைங்களும் கற்றுக்கலாம். இந்த இப்படி அமுக்குனிங்கன்னா அமுங்கிடும். இப்படி வச்சுருவோம் இருக்கிற ரெண்டு கொழுக்கட்டையும். இந்த இப்போ எல்லாம் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு இந்த கொழுக்கட்டையும் செஞ்சு காட்டுறதுக்காக ரெண்டு வச்சுருக்கேன். ஏன்னா இதுவும் நீங்கள் பார்க்கணும்ல, நமக்கு செய்ய உங்களுக்கு ஓலைகளாக கிடைக்காத போது நீங்கள் இப்படி கொழுக்கட்டை கூட செய்யலாம். அவ்வளோதான். இதை அப்படியே இப்போ எல்லாம் வேக வச்சுருவோம். உங்களுக்கு தண்ணி கொதிக்குது, நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி தான். ஓலையெல்லாம் உள்ளே போட்டுட்டேன். இனிமேல் அடுத்தது நம்ம தட்டு வச்சிட வேண்டியதான் இட்லி தட்டை.
இந்த ஓலை மேலேயே வைக்க வேண்டியதான். இந்த அடித்தட்டை ஃபஸ்ட்டு வைக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு இது பாருங்க, உள்ளே எப்படி தண்ணி கொதிக்குது மலை மலைன்னு இதை வச்சுருவோம். ஒவ்வொருத்தர் நம்ம அப்படியே கூட வைப்பாங்க இந்த இட்லி சட்டி இல்லாமல். அடுத்தது நம்ம ஓலையும் வச்சுருவோம். வச்சாச்சு. இனிமேல் அப்படியே மூடிடுவோம். இட்லி வேக வைக்கிற மாதிரி தான். பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். நம்மளுடைய கொழுக்கட்டையும் வெந்துருச்சு. நம்ம இனிமேல் எடுத்து வச்சு டேஸ்ட் பார்த்துருவோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பாருங்க, பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இனிமேல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சு டேஸ்ட் பார்த்துருவோம். நம்மளுடைய பனை ஓலை கட்டியும் ஓலை கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்துடணும்ல, இந்த முடிச்சு அவுத்துருவோம். அப்படியே அழகாக வந்துடும். ஓலை வாசனை அப்படி அடிக்குது. எவ்வளோ ஒரு உண்மையாகவே ஸ்ட்ரென்த்து தெரியுமா. இதெல்லாம் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நமக்கு நம்ம இந்த பழசெல்லாம் கொண்டு வரும்போது எந்த வியாதியுமே இருக்காது. இங்கே பாருங்கள், இப்படி அழகாக பிரித்தா சூப்பராக வந்துடும். இது பார்த்திங்களா, இது ஆறுனா உடையாது உங்களுக்கு. இப்போ ஆறுலன்னா சூடாக இருந்தோன்னா உடையுது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஆறிட்டா இது பாருங்க, இவ்வளோ அழகாக வரும் சூப்பராக. பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். இதோடைய சுவையும் காட்டணும்ல உங்களுக்கு. ம் அட்டகாசங்க, அற்புதமாக இருக்குது உண்மையாகவே. மனம் சுவை வேறு லெவல், சொல்லவே வாய்ப்பே இல்லை, செமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், மீதி இருந்த நம்ம கொழுக்கட்டையும் அழகாக இப்படி பண்ணியாச்சு. சூப்பராக ரெண்டு கொழுக்கட்டையும் பண்ணியாச்சு. இது வந்து சர்க்கரை உங்களுக்கு. இதை பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். காஞ்சிட்டா ஒன்றுமே ஆகாது, நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு வாரம் நாள் வச்சு சாப்பிடலாம். இது வந்து டூ இன் ஒன் ரெண்டும் சேர்ந்து கலந்து வச்சுருக்கேன். ஏன்னா சின்ன பிள்ளைங்க ஆசையாக விரும்பி சாப்பிட பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஓலையில் தான் அப்படி வச்சுருக்கேன் உங்களுக்கு செஞ்சு காட்டணுறதுக்காக, வேற ஒன்றும் இல்லை. எல்லோரும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சிம்பா நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வீட்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு ரசித்து ருசித்து சாப்பிட்டு தான் போடுறேன், வேற ஒன்றும் இல்லை. யாராவது ஒருத்தராவது இதேமாதிரி செய்ய மாட்டிங்களான்னு. ஏன்னா எனக்கெலாம் எனக்கு அப்படியே நான் ஒவ்வொருத்தட்டையாக கற்றுக்கிட்டு தான் இதெல்லாம் அப்படியே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சிம்பா நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பிடிச்சிருக்குன்னு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் எழுதுங்க. சுவை வந்து உண்மையாகவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. மிஸ் பண்ணவே பண்ணாது பாருங்க. அப்படியே ஒரு செகண்டில் காலி பண்ணிடுவேன், அவ்வளோதான். Okay friends, bye.